தமிழக ஊடகங்கள் கிட்டத்தட்ட பத்து இருபது நாளாக ஒரு செய்தியை வந்து மக்கள் பார்வையில் மறைச்சிட்டு வரதை பார்க்கணும். அது குறித்து சில பத்திரிகையில் வருது, ஆனால் ஒரு ஒரு பெட்டி செய்தியாக வரதை பார்க்கணும், இல்லை ஒரு சின்ன செய்தியாக வருகிறத பார்க்கணும். பட் இப்போ அது ஒரு மைய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டியா அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் இதில் தலையீடு செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, செப்டம்பர் ஒன்பதாம் தேதியிலேருந்து சாம்சங் தொழிற்சாலை, அது சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூரில் சாம்சங் தொழிற்சாலை தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்க வந்து நாங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி பல கோரிக்கைகளை வலியுறுத்தி ஸ்ட்ரைக்கில் இருக்காங்க. இந்த ஸ்ட்ரைக்குக்கு பின்னாடி சிஐடியு என்ற அமைப்பு, அதாவது Communist Party of India Marxist அந்த கட்சியுடைய தொழிலாளர் பிரிவு, அவங்க இதை சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னும் அங்கீகரிக்கப்படலை, பட் இருந்தாலும் அவங்க தான் இதை சப்போர்ட் பண்ணுறதை பார்க்கணும். சாம்சங் நிறுவனம் சார்பாக பல கட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. அவங்க தெளிவாக வெளிப்படையாக அவங்களுடைய கிளாரிஃபிகேஷனாக கொடுக்குறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு இந்திய அளவில் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இதில் வந்து முதல்வர் தலையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் கடிதம் எழுதியிருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொல்றீங்க திட்டமிட்டு சில ஊடகங்கள் இதை பற்றி வெளியிலேயே செய்தி சொல்லாமல் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் உலக அளவிலே இந்த நியூஸ் போயிட்டு இருக்கு. என்னன்னா சீனாவில் இருக்கக்கூடிய பல செய்தி சேனல்கள் இப்படி ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு, மான இது தொழிலாளர்கள் பெரிய அளவில் போராடி கொண்டு இருக்கிறார்கள்னு காட்டிகிட்டு இருக்காங்க சீனா தொலைக்காட்சிகளில். இப்போ நாம் ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஃபாக்ஸ்கானில் இதே போல் ஒரு பிரச்சனையை தொடங்கி, சாப்பாடு விஷயம் மெஸ்ஸில் ஒரு பிரச்சனையை தொடங்கி அது ஒரு பெரிய போராட்டம் இருந்தது. பிறகு தாமோ அன்பரசன் போய் ஏதோ ஒரு பஞ்சாயத்து பண்ணாருங்கிறாங்க. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்நிய முதலீடுக்காக இங்கே பெரிய மாநாடெல்லாம் கூட்டினாங்க, கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் முதலீடு வரப்போகுது அப்படின்னாங்க.
அமெரிக்கா கூட சென்றாங்க.
அமெரிக்கா கூட போய் சென்று வந்தாங்க. பெரிய பெரிய நிறுவனம் இங்கேருந்து நோக்கியா, அதோடு இப்போ இங்கேருந்து ஓடின ஃபோர்டு இப்போ வரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்லாம் கூட அவங்க சொல்லி உருட்டினா நான் பார்க்குறோம். ஃபோர்டு இங்கேருந்து ஏன் போச்சு, நோக்கியா ஏன் இங்கேருந்து போணுச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் விளங்காது அப்படிங்கிறது மாதிரி எப்பொழுது இந்த கம்யூனிச கூட்டங்கள் வந்து அங்கே கொடியேற்றுறோம் அப்படின்னு எப்போ கிளம்புறாங்களோ அங்கே பல பிரச்சனைகள் தான் இருக்கும். அதாவது ஊதிய பிரச்சனை, வேலை நேரம், இதை பற்றிலாம் பேசுறதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு ஐந்து பேர் கொண்ட குழுவாக அவங்க அமைக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. அதில் அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள்லேயே ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், பிறகு மேனேஜரியல் அந்த இது அட்மின்லேருந்து ஒரு ஆள், இது மாதிரி இந்த பிரச்சனையை கலந்து பேசுறதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க, வெளியிலேருந்து ஒரு ஆள் அங்கே இருக்கணும். அதாவது இவங்க கம்யூனிஸ்ட் மிரட்டுறதுக்கு இவங்க இவங்க எப்பொழுதெல்லாம் இங்கே போராடணுமோ அதை சொல்கிறதுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் அங்கே ப்ராக்சியாக ஒரு ஆள் இருக்கணும். இப்படிங்கிறது தான் கம்யூனிஸ்ட் தொழிலாளருடைய சங்கம் எப்படி செயல்படுதுன்னு நம்ம பார்த்துட்டு தான் வரோம். இப்போ நல்லா நடக்கக்கூடிய ஒரு கம்பெனியை இழுத்து மூடுறதும், அந்த இழுத்து மூடுறதுனால சோத்துக்கு வழி இல்லாமல் அந்த தொழிலாளர் இருந்தான்னா, ஐயோ தொழிலாளர் இப்படி சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கிறான், நீங்கள் அம்பானிக்கும் அதானிக்கும் இவ்வளவு கடன் வழங்குகிறீர்களேன்னு ஒரு பக்கம்.
அதாவது இந்த மண்ணவாரி தூத்துறதுன்னு இந்த கிராமப்புறங்கள்லாம் சொல்லுவாங்க. யாராவது நல்லா இருந்தாங்கன்னா அவங்க பிடிக்காம அவங்க மேலே கோவத்தில் மண்ணவாரி தூத்துறது, அது மாதிரி தான் இந்த கம்யூனிஸ்டுகளுடைய ஒரு செயல்பாடே இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பெங்களூரில் இதே போல், அதாவது சைனாவிலிருந்து தன்னுடைய மேனுஃபேக்சரிங்கை மாற்றிட்டு பெங்களூரில் ஃபஸ்ட்டு தொடங்கினாங்க, ஆப்பிள் அங்கே தொடங்கினாங்க. அங்கே அந்த இது வரப்போ அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் பெரிய அங்கே பிரச்சனை வந்து அந்த ஷோரூமையே அடித்து உடச்சதை பார்க்குறோம். அப்பொழுதே சைனா சொன்னுச்சு, நீங்கள் இந்தியா சொல்லக்கூடிய அந்த டியூனுக்கு நீங்கள் ஆடினீங்கன்னா என்ன நடக்குங்கிறது தான் பெங்களூரு ஒரு சாம்பிள் அப்படின்னு. இப்போ நமக்கு என்ன ஒரு டவுட் வருதுன்னா, இந்த சிஐடியு இப்போ களத்தில் இருக்குங்கிறது ஒரு பக்கம், பின்னாளிலிருந்து ஒரு இது அந்நிய சக்தியும் இதை இயக்கி கொண்டு இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு நமக்கு வருது. ஏன்னா தொடர்ச்சியாக ஒரு போராட்டத்தை நீங்கள் என்னதான் இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் சொல்லி பார்ப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த, ஏன்னா அவங்களும் ப்ரொடக்ஷனை இழக்கிறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. எந்த ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டை இருபது நாள் முப்பது நாள் ப்ரொடக்ஷனே இல்லாமல் சும்மா இருப்பாங்களா என்ன? தொழிலாளர்கள் போராட்டம் பண்ணாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட்ல வருவாங்க. ஆனால் இங்கே என்னன்னா, எங்கள் கொடி அங்கே நடணும், எங்கள் சங்கம் அங்கே இருக்கணும் அப்படிங்கிறது தான் பிரதானமான ஒரு கோரிக்கையாக இருக்குது. அதுதான் இப்பொழுது அந்த கோரிக்கைக்கு அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களையும் இவங்க நிர்பந்திக்க வச்சு இப்போ அந்த போராட்டத்தை நடத்துகிறாங்கன்னா இதற்கு பின்னால் யார் இருப்பாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட். இவங்க ஆரம்பத்தில் என்ன என்விரான்மெண்டல், இங்கே வந்து கேன்சர் நிறையா உருவாகிறாங்க, அதுக்கு காரணம் இங்கேருந்து வரக்கூடிய கதிரியக்கம் தான், என்னென்னமோலாம் உருட்டாங்க. பிறகு பல சர்வேக்கள் வந்துருச்சு. அங்கே தூத்துக்குடி அந்த பகுதியில் ஸ்டெர்லைட் இருக்கக்கூடிய பகுதியோட மெட்ராஸ்லேயே கூட அதிகமாக கேன்சருக்கு அஃபெக்ட் ஆகிறவங்க பல பேர் இருக்காங்க. இந்த பக்கம் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, மற்ற மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் இருக்குது அப்படின்னு. ஆனால் அந்த ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராட மக்களை தூண்டி அந்த போராட்டம் எவ்வளவு நாள் சஸ்டெயின் ஆனதுன்னு தெரியும். அந்த போராட்டத்திற்கு பின்னால் யார் இருந்தாங்கன்னு தெரியும். சரியா? ஒவ்வொரு போராட்டத்திற்கும் அந்த போராட்டம் பல நாட்கள் சஸ்டெயின் ஆகிறதுக்கு அந்நிய சக்திகளுடைய தூண்டுதல் இல்லாமல் அது நடக்காது. ஈவன் கூடங்குளம் போராட்டத்தின் போது இப்பொழுது ஆஹா ஓஹான்னு பேசக்கூடிய காங்கிரஸ், அப்பொழுது நாராயணசாமி என்ன சொன்னார்? இது ஃபாரின்லேருந்து பைசா வாங்கிட்டு தான் இங்கே உதயகுமார் இந்த வேலையெல்லாம் என்ஜிஓ வச்சுக்கிட்டு தான் என்ஜிஓ நடத்தக்கூடிய போராட்டம் அப்படின்னு இதே மன்மோகன் சிங்கே சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த அளவிற்கு இருக்கும் பொழுது இந்த ஸ்ரீபெரும்புதூரில் இந்த சாம்சங்குக்கு பின்னால் நடக்கக்கூடிய இந்த போராட்டம், அதற்கு பின்னால் எந்த அந்நிய சக்திகள் இருக்கிறது அப்படிங்கிற
நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா குறிப்பா நம்மளுடைய மத்திய அரசு வந்து மேக் இன் இந்தியா அப்படின்ற ஒரு இதை வந்து கான்செப்டை வந்து ரொம்ப நாடு முழுக்க எடுத்துட்டு போறாங்க. இப்போ மேக் இன் இந்தியா அந்த கான்செப்டை வந்து சீரழிக்க வேண்டும்ன்ற ஒரு
நோக்கத்தோடு கண்டிப்பாக. இப்போ நம்ம என்ன கேட்குறோம், இப்போ இவங்களே போய் ஃபாரின்லேருந்து போயிட்டு வந்திருக்காங்களே, பேபால்ட்டேருந்து நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கோம் வந்துட்டுருக்கோம், அப்புறம் மெட்டீரியல்ஸ் இந்தியாவை ஏதோ அது ஒரு கம்பெனியோட போட்டுட்டு வந்திருக்கோம், அதுக்கப்புறம் நோக்கியாவோட திரும்ப போட்டிருக்கோம், ஃபோர்டு திரும்ப வருவதற்கு ஆர்வம் காட்டியிருக்கிறாங்க. இப்போ இந்த கம்பெனிலாம் ஏதோ ஒரு தொழிற்பேட்டையில் தானே, ஒன்று சிறுசேரிக்கு போகணும், அங்கே இருக்கக்கூடிய சிப்காட் பக்கம், இல்லைன்னா இங்கே ஸ்ரீபெரும்புதூருக்கு வரணும். இப்போ இங்கே இந்த இதே போல் இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, G D R E global research global trade research initiative அப்படின்னு ஒரு அமைப்பு. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது போன்ற தொடர்ச்சியாக இந்த தொழிலாளர் போராட்டங்கிற பேரில் நடந்துருந்ததுன்னா அங்கே ஏற்கனவே ஃபாக்ஸ்கான் இருக்குது, ஃப்ளக்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது, சன்மினான்னு கம்பெனி இருக்குது, இதையெல்லாம் கூடிய சீக்கிரத்தில் இங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி வேறு மாநிலங்களுக்கு போயிடுறதுக்கு தயாராகி ஆயிடுவாங்க. இதை உடனடியாக அட்ரஸ் பண்ணணும். மா மாநில முதல்வராக இருக்கட்டும், அது துறை சார்ந்த அமைச்சர் உடனே இதுக்கு வந்து ஒரு மத்தியஸ்தம் பண்ணி இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு வழியை பார்க்கணும் அப்படிங்கிறத கருத்து சொல்லியிருக்காங்க. இப்போ முன்ன மாதிரி கூட இல்லை, இப்போ வந்து ஒரு ஹைலி எஃபிஷியன்ட் மட்டும் இல்லை, ரொம்ப ஷ்ரூடு சீஃப் மினிஸ்டர் இங்கே ஆந்திராவுக்கு வந்தாச்சு, சந்திரபாபு நாயுடு. அவர் இந்த தொழில் அந்த விஷயத்தில் ரொம்ப ஷ்ரூடான டெசிஷன் மேக்கர், உடனடியாக டெசிஷன் மேக்கிங் பண்ணிவிட்டு அங்கே வந்து ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு எல்லா வேலையும் பண்ணுவார். இவர் அமெரிக்கா போகிற நேரத்தில் அவர் ஏஐ டெக்னாலஜி அந்த லேபு ஆந்திராவுக்கு வரத்துக்கு அவர் இங்கே உட்காந்துக்கிட்டே எவ்வளவோ கோடிக்கு அங்கே கொண்டு வந்துட்டார். அதனால் இங்கே ஒவ்வொரு தொழிலாளர் பிரச்சனை, அதற்கு பின்னால் சீன ஆதரவோடு இந்த பிரச்சனை இங்கே ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்ததுன்னா, இதை வந்து பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஆந்திராவுக்கு பல கம்பெனிகள் ஷிஃப்ட் ஆகிடும். பிறகு நீங்கள் வந்து மத்திய அரசு குறை சொல்லி ஒன்று பாருங்கள். இப்போ ஏற்கனவே ஒன்று சொன்னாங்க, எல்லா கம்பெனியும் குஜராத்துக்கு கொண்டு வரதுக்காக இவங்க அழுத்தம் கொடுக்குறாரு. இப்போ ஏதோ ஒரு கம்பெனி இவங்க கூட சொல்லியிருக்காங்க, எல்லாத்தையும் குஜராத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது மாதிரி வேறு ஒரு மாநிலத்திற்கு பக்கத்தில் இருக்க ஆந்திராவுக்கு போக சொல்லிட்டாங்க, அதனால் அங்கே இருக்கக்கூடிய கம்பெனிகள்லாம் பயந்துட்டு அங்கே போயிட்டாங்க. நாளைக்கு இதே தமிழக அரசு தன்னுடைய இன்எஃபிஷியன்சியை மறைப்பதற்காக இந்த குற்றச்சாட்டுகளை சொல்லலாம். அதனால் அப்போதைக்கு இப்போதே நம்ம சொல்லி விடுகிறோம், தமிழக அரசு இதன் மீது உரிய கவனம் கொடுத்து இந்த தேவையில்லாத இந்த கம்யூனிஸ்டுகள் எழுப்பக்கூடிய இந்த தொழிலாளர் போராட்டத்தை முளையிலே கிளியணும். எப்படி நீங்கள் பரந்தூர் விமான நிலையம் வரத்துக்கு நீங்கள் அந்த செய்தி அந்த போராட்டத்தை வெளியிலே வராமல் நிலம் கையகப்படுத்துகிற வேலையெல்லாம் எவ்வளோ ஜரூராக பண்ணுறீங்க, அதே மாதிரி இந்த வேலையும் பாருங்க அப்படிங்கிறதா நம்முடைய பார்வை.